Vaanga Sattam Pesalam YouTube சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பது வழக்கறிஞர் சிவசுப்பிரமணியன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஒரு சொத்து விட்டுட்டு போயிட்டாரு. அந்த சொத்தை வந்து அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே பிரிக்கணும். ஆனால் ஒருத்தர் மட்டும் அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு, இல்லை ஒருத்தர் மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு பாகம் பிரிக்கிறதுக்கு முன் வர மாட்டேன்றாரு. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நார்மலாக இப்போ வந்து ஒரு தந்தைக்கிட்டேருந்து ஒரு சொத்து வருது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பதிவில் பார்த்துருப்போம் எப்படி அந்த கிளாஸ் ஒன் legalheirsகுள்ளே பிரிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கோமே. இப்போ வந்து ரெண்டு ஆண் வாரிசும் ரெண்டு பெண் வாரிசும் இருக்காங்க. அம்மாவும் தவறிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த நாலு பேரும் ஒன் பை ஃபோர்த்து ஷேராக நாலு பேரும் பிரிச்சுக்கணும். ஒரே ஒரு வீடு தான் இருக்கு அப்படிங்கும்போது அந்த வீடு ஒருத்தர் நான் வந்து கீழே எடுத்துக்கிறேன், ஒருத்தர் மேலே எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கலாம். இன்னும் ரெண்டு பேருக்கு பணமாக கூட கொடுத்துக்கலாம். பாகப்பிரிவினை பணமாகவும் கொடுத்து அதுக்கான வேல்யூவை கொடுத்து ஈடு கட்டிக்கலாம். இது வந்து சுமூகமாக பிரிச்சுக்கக்கூடிய முறை. இந்த பாகப்பிரிவினை பத்திரத்தை போய் நீங்கள் வந்து பதிவு செய்யணும். இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாகத்துக்கும் நீங்கள் ஸ்டாம்ப் டியூட்டி, Registration ஃபீலாம் கட்டுற மாதிரி வரும். இது நார்மல் கோர்ஸ் ஆஃப் partition. இதே ஒருத்தர் வந்து சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பார், அவர் எப்பயுமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒத்துக்க மாட்டார், எந்த ஒரு விஷயத்துலையுமே அண்ணன் தம்பிங்க கூட ஒத்து போக மாட்டார். இப்படி ஒரு சில வீட்டில் யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கு, நாலு பேர் இருக்காங்க, எப்படி பிரிக்கிறது? இல்லை ஒரு பெரிய வயல் இருக்கு, இந்த வயல்ல வந்து எந்த பகுதி எனக்கு, எவ்வளவு பகுதி எனக்கு, இப்படின்லாம் வந்து பிரிக்கிறதுக்கு நாலு பேரும் உடன்பட்டாதானே முடியும். அப்படி ஒருத்தர் வந்து முட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, இல்லை ஒருத்தர் அதுக்கு தடை பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா இதை எப்படி பிரிக்க முடியும்? வாங்க பார்க்கலாம். நம்ம படத்தில் கூட பார்த்துருப்போம், அண்ணன் தம்பி போய் வரப்புக்காக சண்டை போட்டு ஒரு வயலையே வித்த மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் முதல்ல வந்து அந்த யார் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்களோ அவங்கள போய் பெரியவங்க மூலிமா பேசி பார்க்கணும். அதுக்கப்புறமும் அந்த நபர் பாகம் பிரிக்க ஒத்துக்கலை, தான் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறாரு, இல்லை யாருக்குமே பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் வழக்கறிஞரை தான் நீங்கள் அணுகணும். அந்த வழக்கறிஞர் மூலியமா அவரை வந்து பாகப்பிரிவினை பண்ணுறதுக்கு கூப்பிடணும். அந்த அறிவிக்கையிலே legal நோட்டீஸ்லேயே நாங்கள் எப்படி அனுப்புவோம்னா, இந்த மாதிரி உங்கள் அப்பா இந்த சொத்து விட்டுருக்காரு, ஒரு சொத்துனா ஒரு சொத்து, இல்லை என்னென்ன சொத்தோ எல்லா சொத்தையும் சேர்த்து போடணும். ஒரு பாகப்பிரிவினைன்னு போனோம்னா ஒரு சொத்தை மட்டும் பண்ணக்கூடாது, என்டையர் என்னென்னலாம் சொத்து இருக்கோ எல்லா சொத்தையும் மென்ஷன் பண்ணி ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். இந்தந்த மாதிரி இடத்துலலாம் அப்பா வந்து வீடு வச்சிருக்காரு, நிலம் வச்சிருக்காரு, வயல் வச்சிருக்காரு, இதை எல்லாத்தையும் நம்ம நாலு பேர் இருக்கிறாங்க, இந்த நாலு பேர் ஈக்குவலாக ஷேர் பிரிச்சுக்கணும், அதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நோட்டீஸில் சொல்லணும். ஒருவேளை வராத பட்சத்தில் இதை நீதிமன்றம் மூலம் தான் போய் நாங்கள் பாகப்பிரிவினை வழக்கு தொடர நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். இதை வாங்கினதுக்கு அப்புறமும் அவர் வராரா வரலையான்றதை பார்க்கணும். வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, பாகப்பிரிவினை பத்திரத்தை போட்டு முடிச்சுக்கலாம். ஒருவேளை இதை வாங்கிட்டோம், நீங்கள் என்ன கூப்பிடுறது நான் என்ன வரதுன்னு சொல்லி அந்த முட்டுக்கட்டை போட்டவர் வரவே இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் நீதிமன்றத்தை தான் நாடணும். அப்படின்ற பட்சத்தில் முதல்ல நீங்கள் வந்து ஒரு பாகப்பிரிவினை வழக்கு partition suit file பண்ணுவீங்க.
அதுக்கு வந்து அந்த யார் வந்து முட்டுக்கட்டை போட்டாரோ அவரை வந்து டிஃபெண்டாக போட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவரை வர வைப்பாங்க. அவர் வந்ததுக்கப்புறம் அவர் அவரோட ரிப்ளை கொடுப்பாரு. இல்லை இது வந்து ஏற்கனவே எங்கள் அப்பா எனக்கு எழுதி வச்சுட்டாரு, இல்லை எனக்குன்னு சொன்னாருன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு, இல்லை அதை வந்து மறுக்கிறாரு, இவங்களுக்கெல்லாம் சொத்து கிடையாதுன்னு மறுக்கிறாருன்னா கோர்ட் முதல்ல முடிவு பண்ணும், இந்த சொத்து பாக பிரிவினைக்கு ஏற்ற சொத்தா, இந்த சொத்துல யாருக்கு எவ்வளோ பங்கு இருக்குது அப்படின்றத முதல்ல ப்ரிலிமினரி டிகிரியாக வந்து வழங்குவாங்க நீதிமன்றம். அந்த ப்ரிலிமினரி டிகிரியில் அந்த நாலு பேருக்கும் ஒன் ஃபோர்த்து ஷேர் இருக்கா, ஒன் ஃபோர்த்து ஷேர் எல்லாருக்கும் இருக்குது அப்படின்றத சொல்லி ஒரு ப்ரிலிமினரி டிகிரி கொடுப்பாங்க. இதுக்கப்புறமும் அந்த டிஃபனண்ட், அதாவது யார் வந்து பாகப்பிரிவினைக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாரோ இந்த ப்ரிலிமினரி டிகிரியை வச்சுட்டு அதுக்கப்புறம் சரி ஆளுக்கு நாலில் ஒரு பங்குன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம எந்த பகுதி எந்த பகுதி எனக்கு, எந்த பகுதி உனக்கு, எந்த வீடு, வீட்டில் கீழேயா மேலேயா அப்படின்றத முடிவு பண்ணிக்கிட்டா சந்தோஷம். அப்படியும் வரலன்னா மறுபடியும் அடுத்து இன்னொரு ஒரு அது அந்த ப்ரிலிமினரி டிகிரி கொடுத்த வழக்குலேயே ஃபைனல் டிகிரிக்கு ஒரு அப்ளிகேஷன் போடணும். இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி டிகிரி கொடுத்துட்டீங்க, ஆளுக்கு வந்து நான்கில் ஒரு பங்குன்னு கொடுத்துட்டீங்க, அந்த பங்கையும் வந்து Advocate கமிஷனர்னு சொல்லுவோம். நீதிமன்றமே ஒரு வழக்கறிஞரை நீதிமன்றம் சார்பாக நியமித்து கொடுப்பாங்க. அவரையும் சர்வேயரையும் கொடுப்பாங்க. சர்வேயரும் நம்ம கேட்டு எந்தெந்த பகுதியை வந்து யாருக்கு பிரிச்சுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு மீட்ஸ் அண்ட் பவுண்ட்ஸ்னு சொல்லுவோம். பவுண்டரி அளந்து கொடுங்க, எந்த பக்கம் எந்த பகுதி யாருக்கு இன்னாருக்குன்னு சொல்லி அந்த கால் கால் பங்கை பிரித்து கொடுக்க சொல்லி கேட்டு விண்ணப்பிக்கிறதான் ஃபைனல் டிகிரி அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனுக்கும் ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஃபைனலாக கம்பல்சரியாக யாருக்கு எந்த பகுதின்னு பிரித்து கொடுத்துருவாங்க. இதுக்கு நான் ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிட்டேன். ஆனால் பல வருடங்கள் நீங்கள் நீதிமன்றத்தில் போராட வேண்டியதாக இருக்கும். ஸோ சுமூகமாக நீங்கள் முடிக்கிறது தான் சால சிறந்தது. அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு பயனளிக்காத பட்சத்தில் இந்த partitionsuit போகிறது நல்லது. வணக்கம்.